ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு Major Prime Time சீரியலில் New Family Entry கொடுக்குறாங்க. ஒருவேளை இவர் தான் பேரா இருப்பாரோ இந்த ஆக்ட்ரஸ்க்கு அப்படின்ற ஒரு டவுட்மே வந்திருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்கா அண்ணா சீரியல். இந்த சீரியலில் ஆல்ரெடி சண்முகம் பரணி ட்ராக்கே வந்து ஒரு மாதிரி சேடான சேடான மொமெண்ட்ஸோட தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இப்போ வந்து வீரா இருக்காங்களே, நம்ம வீரலட்சுமி அண்ணாவோடைய ஒன் ஆஃப் the sister, அவங்க வந்து ஐபிஎஸ் ஆக போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆல்ரெடி செலக்ட்டுமே ஆகியிருக்காங்க இல்லையா? அவங்களுக்கும் ஒரு பர்சனுக்கும் ஒரு குட்டி வாக்குவாதம் வருது. அந்த பர்சன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் பாஷ்வந்த். இவர் வந்து சில சீரியல்ஸ் ஆல்ரெடி ஆக்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவியில் தங்கமகள் சீரியலுமே பண்ணியிருக்காங்க. இவங்க தான் அண்ணா சீரியலில் நியூ என்ட்ரியாக வராங்க. ஸோ அவங்க மட்டும் வரல, அவங்களுடைய ஃபேமிலியே வந்து என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. இவங்களுடைய அம்மாவா ஒரு போலீஸ் ஆஃபீஸரா ஆக்ட்ரஸ் பாப்பி மாஸ்டர் இருக்காங்க இல்லையா? இவங்க ஆல்ரெடி ரஜினி சீரியல் இன்னும் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பாப்புலரான டான்ஸ் மாஸ்டரும் கூட. அவங்க தான் இந்த ஆக்டருக்கு அம்மா கேரக்டர்ல பண்றாங்க. பட் ஒரு நெகட்டிவான கேரக்டர்ல போலீஸ் ஆஃபீஸரா இருக்காங்க. ஸோ இவங்க பையன் கூட ப்ராப்ளம் வந்ததுனால அவங்க பையனை சாரி கேட்க சொல்றாங்க. பட் அவருமே வந்து கேட்டுடுறாரு. இருந்தாலுமே வந்து அவங்க ஃபேமிலிக்கும் இவங்க ஃபேமிலிக்கும் இனிமே வந்து ஒரு பெரிய மோதல் மாதிரி இருக்க போகுது. அதே மாதிரி வீராவை இனிமே ஐபிஎஸ் ஆஃபீஸரா ஆகவே கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுமே வந்து சில சபதம்லாம் எடுத்திருக்காங்க. இனிமே இந்த ஃபேமிலியோட ட்ராக்மே வந்து பேரலாக மூவ் பண்ண போறாங்க அண்ணா சீரியல்ல. ஒருவேளை அந்த ஒரு ஆக்டர் காட்டி இருக்காங்க இல்லையா, ஸோ அவர் வந்து வீராவை லவ் பண்ற மாதிரி கூட சீன்ஸ் வந்து மூவ் பண்ணலாம். அவர் பாசிட்டிவா இருக்க போறாரா இல்லை நெகட்டிவா இருக்க போறாரா, இல்லை லவ் பண்ற மாதிரி ஏமாத்திட்டு கடைசியா வந்து வீராக்கும் நம்ம சாரி பரணியோடைய பிரதர் இருக்கார் இல்லையா சிவபாலன், அவங்களுக்கும் வந்து மேரேஜ் ஆகுமா அப்படின்ற மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மூவ் ஆக இருக்கு அண்ணா சீரியல். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.